இந்திய பிரதமர் கௌரவ narendramodi இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து பதினேழு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் மூன்று நாள் அரச உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றார். கடந்த டிசம்பர் மாதம் இலங்கை ஜனாதிபதி anurakumaradisanayaka பதவியேற்றதன் பின்னர் வெளிநாடு ஒன்றுக்கு விஜயம் மேற்கொண்ட முதல் சந்தர்ப்பமாக டிசம்பர் பதினாறாம் தேதி அமைந்திருந்தது. இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இலங்கை ஜனாதிபதி anurakumaradisanayaka இந்திய பிரதமர் narendramodiயை இலங்கைக்கு வருமாறு அழைத்திருந்தார். அந்த அழைப்பை ஏற்று இந்திய பிரதமர் narendramodi இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார்.
இந்திய பிரதமர் கௌரவ நரேந்திர தாமோதர் தாஸ் modi கடந்த வெள்ளிக்கிழமை நேற்று முன்தினம் இரவு இலங்கையின் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தார். இலங்கை அரசாங்கத்தின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் இந்திய பிரதமரை வரவேற்றனர். பாரத பிரதமருக்கு இலங்கையின் மக்களால் இவ்வாறு வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. இந்திய பிரதமர் ஸ்ரீ narendramodiயை வரவேற்பதற்கான உத்தியோகபூர்வ நிகழ்வு நேற்று கொழும்பு ஏழு சுதந்திர சதுக்கத்திலே இடம்பெற்றிருந்தது. காலை ஒன்பது மணி முதல் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் தலைவர் ஜனாதிபதி anurakumaradisanayaka இந்திய பிரதமர் கௌரவ narendramodiயை வரவேற்றார். இந்திய பிரதமர் கௌரவ narendramodiயை வரவேற்கும் முகமாக இராணுவத்தினரால் மரியாதை வெட்டுக்கள் தீர்க்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இராணுவ அணிவகுப்பு மரியாதை இடம்பெற்றது. இந்திய மற்றும் இலங்கை தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டதன் பின்னர் இலங்கை ஜனாதிபதி anurakumaradisanayaka இந்திய பிரதமர் narendramodiக்கு இலங்கை அரசாங்கத்தின் பிரதம மந்திரி கலாநிதி hariniamarasurya மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசியல் குழுவினர்களை அறிமுகப்படுத்தினார். இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தின் போது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், பாதுகாப்பு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் குழுவினர் கலந்து கொண்டனர். Friendship of Centuries Commitment to a Prosperous Future, நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்துக்கான உறுதிப்பாடு எனும் தொனிப்பொருளில் இந்திய பிரதமர் narendramodiயின் இலங்கை விஜயம் அமைந்திருக்கின்றது.
பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு இலங்கை ஜனாதிபதி anurakumaradisanayaka அவர்களினால் வெளிநாட்டு தலைவர் ஒருவருக்காக வழங்கப்படுகின்ற இலங்கையின் உயரிய விருதான மித்ர விபூஷண விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இலங்கை மற்றும் india ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையிலான கலாசார, பொருளாதார மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றன. இந்த விஜயம் குறித்து நாங்கள் பேசலாம்.
இந்திய பிரதமர் கௌரவ நரேந்திர மோடிக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பை தொடர்ந்து இலங்கை ஜனாதிபதி anurakumaradisanayaka மற்றும் இந்திய பிரதமர் narendramodi ஆகியோருக்கிடையிலான சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற ஒன்றிணைந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இந்திய பிரதமர் மற்றும் இலங்கை ஜனாதிபதி ஆகிய இருவருமே உரையாற்றியிருந்தனர். இதன்போது இலங்கை ஜனாதிபதி anurakumaradisanayaka இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வெளிநாட்டு தலைவர் ஒருவருக்கு வழங்கப்படும் இலங்கையின் உயரிய விருதான srilanka மித்ர விபூஷண விருதினை வழங்கி கௌரவித்திருந்தார். இலங்கை மக்களுடனான நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை பாராட்டும் வகையில் மித்ர விபூஷண விருது தனக்கு வழங்கப்பட்டமை தனக்கு பெருமை அளித்திருப்பதாக இந்திய பிரதமர் narendramodi குறிப்பிட்டிருந்தார். இது தனக்கு மாத்திரமின்றி இந்தியாவின் நூற்று நாற்பது கோடி மக்களுக்கும் கிடைத்த விருது என்று இந்திய பிரதமர் narendramodi உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார். ஊடகவியலாளர்களின் சந்திப்பின் போது இரு நாட்டு தலைவர்களும் உரையாற்றியிருந்தனர். இலங்கை ஜனாதிபதி anurakumaradisanayaka உரையாற்றும் போது இலங்கையின் கடன் மறுசீரமைப்பிற்கு india வழங்கிய ஒத்துழைப்புக்கு தான் நன்றி தெரிவிப்பதாக தெரிவித்திருந்தார். அத்தோடு இலங்கையின் பொருளாதார நெருக்கடியின் போது india வழங்கிய உதவி மற்றும் ஒத்துழைப்பை மறக்க முடியாது எனவும் நன்றி தெரிவிப்பதாகவும் இலங்கை ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இணைந்து ஆரம்பித்து வைப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைப்பது மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
Your Excellency
ஊடகவியலாளர்கள் முன் உரையாற்றிய இந்திய பிரதமர் narendramodi இலங்கை ஜனாதிபதி மற்றும் இலங்கையினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மித்ர விபூஷண விருதானது இலங்கை மக்களுடனான நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை பாராட்டும் வகையில் வழங்கப்பட்டிருப்பதோடு இந்த விருது இந்தியாவின் நூற்று நாற்பது கோடி மக்களுக்கும் கிடைத்த விருதாக தான் கருதுவதாகவும் இந்திய பிரதமர் நரேந்திர modi குறிப்பிட்டிருந்தார்.
राष्ट्रपति दिसानायक जी, दोनों देशों के डेलीगेट्स, मीडिया के सभी साथी, नमस्कार, आयुभवन, वणक्कम, नमस्कार, आयुभवन, वणक्कम। महान तमिल संत थिरुवल्लुवर की बात याद आ रही है। उन्होंने कहा था, सेयर करिए याबुल नटपिण आदुपुल विणेकरिए याबुल कापू। अर्थात चुनौतियों और शत्रुओं के विरुद्ध एक सच्चे मित्र और उसकी मित्रता की ढाल से बढ़कर और क्या सुरक्षा हो सकती है।
திருவள்ளுவரின் திருக்குறளுடன் தனது பேச்சை தொடர்ந்த இந்திய பிரதமர் நரேந்திர modi செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு என்ற திருக்குறளை குறிப்பிட்டு சவால்களையும் எதிரிகளையும் எதிர்கொள்ளும் போது ஒரு உண்மையான நண்பனையும் நட்பின் பாதுகாப்பையும் விட வலுவான சக்திமிக்க உறுதிப்பாடு வேறு எதுவும் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார்.
राष्ट्रपति दिसानायक द्वारा srilanka मित्र विभव में सम्मानित किया जा रहा है, मेरे लिए गौरव की बात है। ये सम्मान केवल मेरा सम्मान नहीं,
இலங்கையின் கிழக்கு மாகாணம் மற்றும் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கு இரண்டு தசம் நான்கு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்குவதை உறுதிப்படுத்தியிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர modi தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதுடன் இலங்கையின் அரசியலமைப்பு முழுமையாக அமுல்படுத்தப்படுவதுடன் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான உறுதிப்பாட்டையும் அரசாங்கம் வழங்கும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்திருந்ததோடு திருகோணமலை திருகோணேஸ்வரர் ஆலயத்தின் புனரமைப்பு பணிகளுக்கு india உதவிகளை வழங்குவதோடு நுவரெலியாவின் சீதா எலிய சீதையம்மன் ஆலயத்தின் நிர்மாண பணிகளுக்கும் அனுராதபுர ஜெயஸ்ரீ மகாபோதி வளாகத்துக்கும் india ஆதரவு வழங்கும் என குறிப்பிட்டிருந்தார்.
बल्कि यह एक सौ चालीस करोड़ भारतीयों का सम्मान। ये भारत और srilanka के लोगों के बीच ऐतिहासिक संबंधों और गहरी मित्रता इस सम्मान के लिए मैं राष्ट्रपति जी का, srilanka सरकार और यहाँ के लोगों का हृदय से आभार व्यक्त करता हूं।
இந்திய மற்றும் இலங்கை மீனவர்களின் பிரச்சினைகள் குறித்தும் இங்கு பேசப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
फ्रेंड्स।
இதனைத் தொடர்ந்து இலங்கையின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினை இந்திய பிரதமர் narendramodi சந்தித்திருந்தார். இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளைச் சேர்ந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் தலைவர்களை சந்தித்த இந்திய பிரதமர் narendramodi மறைந்த தமிழ் தலைவர்களான இரா சம்பந்தன் மற்றும் திருமாவை சேனாதிராஜா ஆகியோரது மறைவுக்கு அனுதாபத்தை தெரிவித்திருந்தார். ஐக்கிய இலங்கைக்குள் தமிழ் சமூகத்திற்கு சமத்துவம், கௌரவம் மற்றும் நீதி ஆகியவற்றுடனான வாழ்க்கைக்கு தமது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு இந்த சந்திப்பின் போது மீண்டும் வலியுறுத்தப்படுவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு இலங்கையின் மலையக பகுதி அரசியல் தமிழ் தலைவர்களை சந்தித்த இந்திய பிரதமர் narendramodi இருநூறு ஆண்டுகளுக்கு மேலான இந்திய வம்சாவளி மக்களின் உதவிக்கரம் நீட்டும் நோக்கிலே இலங்கை அரசாங்கத்துடனான ஒத்துழைப்புடன் இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட தமிழ் மக்களுக்கு பத்தாயிரம் வீடுகள் கட்டுமான பணிகள் விரைவில் நிறைவடையும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் இந்திய பிரதமர் narendramodi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு உலக கிண்ணத்தை கைப்பற்றிய இலங்கை அணியின் கிரிக்கெட் வீரர்களாக விளையாடியிருந்த வீரர்களை சந்தித்திருந்தார். ரசிகர்களினுடைய மனதை என்றும் விளையாட்டிலே கவர்ந்திருந்த இந்த வீரர்களை சந்தித்தது பெருமை அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இலங்கையின் பெருமளவான மக்களுக்கு நன்மை அளிக்கும் முக்கிய திட்டங்களும் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டிருப்பதாகவும் இலங்கை மக்களின் அபிவிருத்தி பயணத்தில் india எப்போதும் ஆதரவை வழங்கும் எனவும் தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்திய பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கைக்கான மூன்று நாள் விஜயத்தை நிறைவு செய்து ஞாயிற்றுக்கிழமை இன்று புனிதமான ராம நவமி நாளில் tamilnadu டின் தனது சகோதர சகோதரிகளுடன் சேர்ந்திருப்பதை ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருப்பதாகவும் இந்திய பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார். புதிய பாம்பன் ரயில் பாலம் திறந்து வைக்கப்படவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அருள்மிகு ராமநாத சுவாமி ஆலயத்தில் தான் பிரார்த்தனை செய்ய உள்ளதாகவும் எண்ணாயிரத்து முன்னூறு கோடி மதிப்பிலான வளர்ச்சி பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டு அதற்கான அடிக்கல் நாட்டப்படும் எனவும் இந்திய பிரதமர் narendramodi குறிப்பிட்டிருக்கின்றார்.